ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பொருள் சேர்த்து முட்டை கிரேவி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு வந்து ஆஸ் யூஷுவல் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் சிக்கன் 65 மசாலாவை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு கச்சா வாசனை போனது அப்புறமேட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டதும் கொத்தமல்லி புதினா அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து நம்ம முட்டையை ஆட் பண்ணால் சூப்பரான முட்டை கிரேவி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சப்பாத்தியோட, பரோட்டாவோட எல்லாத்துக்கூடயும் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் கமெண்ட்ஸாக தெரியாமல் தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.